Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கொஞ்ச நாளாகவே சோசியல் மீடியாவில் ஒருத்தர் கூமாப்பட்டிக்கு வாங்க, சொர்க்க பூமி, ரம்மியமாக இருக்கும், இயற்கை எழில் மிகுந்த ஊர் இது, எங்கள் ஊர் தண்ணியை குடிச்சு பாருங்க, சர்பத்து மாதிரி இருக்கும், போன்விட்டா மாதிரி இருக்கும், ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கும், அப்படி இப்படின்னு பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தார் அந்த ஊரை. அவரும் அந்த ஊரை சேர்ந்தவர் தான். கடைசியில் கொஞ்ச நாள் போக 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 அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. வேர்ல்டு ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த திராவிட மாடல் அரசோட ஊழலையும் அந்த வீடியோ மூலிமா அந்த இளைஞர் வெளியில் கொண்டு வந்துட்டார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இளைஞர் வந்து ப்ரொமோட் பண்ணுறாருங்களா, ப்ரொமோட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த கூமாப்பட்டி எங்கடா இருக்குது அப்படின்னு இணையவாசிகள், நம்ம இளைஞர்கள், பொதுமக்கள் எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேடும்போது virudhunagar மாவட்டத்தில் அது இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டரில் அந்த கிராமம் இருக்குது. சரி, அதில் என்னப்பா திமுகவோட ஊழல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த கிராமத்தில் வந்து பிளவக்கல் அணை அப்படின்னு ஒரு டேம் இருக்குங்க, சரிங்களா? அந்த டேமை புதுப்பிக்கிறதுக்காக, அந்த டேமை பராமரிப்பதற்காக தமிழக அரசு வந்து 10 கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் தமிழக அரசோ 10 கோடி ரூபா நிதியையும் ஒதுக்கிட்டு அந்த டேமையும் இழுத்து மூடிட்டாங்க. ஆட்கள் செல்ல தடை அந்த டேமுக்கு.
நான் கேட்கிறேன், 5 வருஷமா உள்ள அலோடு கிடையாது. இப்ப தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 10 கோடி ஒதுக்கியிருக்காங்க. கூமாப்பட்டி பிளவக்கல் டேமுக்கு 10 கோடி ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 மாசம் ஆச்சு, உள்ள எந்த நடவடிக்கை இல்லை. நானே போய் நேரடியாக பார்த்தேன். ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் 5 வருஷம் முடங்கி இருக்கு. எங்க கூமாப்பட்டிக்கே ஒரு அவச்செயல் மாதிரி இருக்கு. எங்க கூமாப்பட்டியில ஒரு பிராண்டே பிளவக்கல் டேம்பு தான். அரசாங்கம் 10 கோடி ஒதுக்கி இருக்கு. அந்த 10 கோடியை வந்து இவங்க வந்து புதுப்பிச்சு மீண்டும் ஒரு சுற்றுலாத்தலம் மாற்றணுங்கிற நம்பிக்கை இருக்கு. ஒரு நல்ல முடிவு நினைக்கிறேன்.
இப்போ அந்த ஊரை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, 10 கோடி ரூபா பணம் ஒதுக்குனீங்களே, அப்புறம் ஏன் இந்த டேமுக்கு செல்வதற்கு தடை, அப்புறம் ஏன் இந்த டேம் இழுத்து மூடி இருக்கீங்க, அந்த 10 கோடி ரூபா எங்கே போச்சு, அந்த 10 கோடி ரூபா என்னாச்சு, ஏன் பராமரிப்பு வேலை செய்யல, ஏன் புதுப்பிக்கல, ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றத கேள்வியை ஆணித்தரமாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தமிழகத்தில் உள்ள நியூஸ் சேனல்களும் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஊரை தேடி. திராவிட மாடல் ஆட்சியில் வந்து எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், காற்றிலும் ஊழல், நீரிலும் ஊழல், நிலத்திலும் ஊழல், ஐம்பூதங்களிலும் ஊழல் ஊழல் ஊழல். ஆனால் இவர்கள் வந்து மற்றவங்களை குறை சொல்லுவாங்க. தனி ஒரு மனிதனா ஒத்த ஆளாக நின்று இந்த திமுகவோட ஊழலை வெளியே கொண்டு வந்ததுக்கு அந்த இளைஞருக்கு நன்றி.